ஒரு வட்டங்கிறது முன்னூத்தி அறுபது டிகிரி தான். வட்டமாக இருந்தாலும் சரி, சதுரமாக இருந்தாலும் சரி, செவ்வகமாக இருந்தாலும் சரி, முக்கோணமாக இருந்தாலும் சரி, ஒரு புள்ளியில் ஆரம்பிச்சு எங்கேயாவது போயிட்டு மீண்டும் அதே புள்ளிக்கு வருது பார்த்தீங்களா, இது முன்னூத்தி அறுபது டிகிரி. அதுதான் ராசி மண்டலம் முன்னூத்தி அறுபது டிகிரி. அதுல ஒரு ராசி எவ்வளோ எவ்வளோ பாகை சார்? முப்பது டிகிரி. ஒரு நட்சத்திரம் எவ்வளோ பாகை சார்? ஒரு நட்சத்திரம் வந்து பதிமூணு டிகிரி இருபது மினிட் சார். ஒரு பாதம் தான் உங்களுக்கு மூணு இருபது. ஒரு நட்சத்திரம் வந்து பதிமூணு டிகிரி இருபது மினிட் இல்ல? அதில் ஒரு பாதம் அப்படிங்கிறது தான் மூணு டிகிரி இருபது மினிட். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்ல ஒன்பது கிரகத்துக்கு பங்கு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்க, இந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்ல ஒன்பது கிரகத்துக்கு பங்கு இருக்கு. என்ன அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஆறு பங்கு, சந்திரனுக்கு பத்து பங்கு, ராகுக்கு பதினெட்டு பங்கு, குருவுக்கு எவ்வளவு பங்கு சார்? பதினாறு பங்கு. இது மாதிரி இருக்கு. மொத்த பங்கோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது. ஓகேங்களா? அதாவது இதை நூத்தி இருபது பகுதி, இதுல நூத்தி இருபது பகுதியா பிரிச்சு அதுல ஆறு பங்கு சூரியனுக்கும் பத்து பங்கு சந்திரனுக்கும் கொடுக்கணும். ஆக்சுவலா இப்படியே இருந்தா நம்ம பிரிக்க பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம கிட்ட ஒரு பதிமூணு ஆயிரம் ரூபாய் நோட்டோ ரெண்டு நூறு ரூபாய் நோட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன்பது பேர் பிரிச்சு கொடுக்கணும். பிரிச்சு கொடுக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நேராக போயிட்டு அந்த அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு நூறுரூபா நோட்டையும் கொடுத்துட்டு எல்லா ஒத்த ரூபாய் நோட்டை வாங்கிட்டீங்கன்னா பிரிச்சு கொடுக்குறதுக்கு ஈஸி. அந்த வகையில் நம்ம என்ன பண்றோம்னா இந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்டை இந்த டிகிரியை வந்து மினிட்டா மாத்துறோம். ஓகேங்களா? அதுல ஒரு டிகிரி ஈக்குவல் டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது மினிட். ஒரு மினிட் ஈக்குவல் டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது செகண்ட் அப்படின்னு ஜென்ரலா ஒரு கணக்கு. அதாவது இந்த ரேடியஸ் டெசிமல் அப்படின்னு ரெண்டு கணக்கு இருக்கு சார். நம்ம ஒரு விஷயத்தை அளவிடும் போது ரேடியஸ் டெசிமல் அப்படிங்கிறது, ரேடியஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறின் மடங்கா போகக்கூடிய ரேடியஸ். எது எதெல்லாம் ஆறால வகுக்க வகுக்கக்கூடியதோ அதெல்லாம் ரேடியஸ். எது எதெல்லாம் பத்தால வகுக்கக்கூடியதோ அது டெசிமல், தசமம்னு சொல்லுவோம். அதாவது ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் அப்படின்னு போனீங்கன்னா அது தசமம். ஆனா அந்த ரேடியஸ் என்பது என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தை அளவிடும் போது அது முன்னூத்தி அறுபது டிகிரிங்கிறதால அது ஆறால வகுக்கிற மாதிரி நம்ம கணக்கு போட்டால் தான் ஈஸியா இருக்கும். அதனால தான் பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் கொண்டது பகல், பன்னெண்டு மணி நேரம் கொண்டது இரவு, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு மணிக்கு அறுபது நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்டு. இது இங்கிலீஷ்காரன் கணக்கு. இப்போ பழைய கணக்கு என்ன? ஒரு நாளைக்கு அறுபது நாழிகை இருக்குல்ல சார். ஒரு நாழிகைக்கு இருபத்தி நாலு நிமிஷம், ஒரு நாழிகைக்கு அறுபது வினாடி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது மடங்கா போகுது. இதை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், டசன் வாழைப்பழம் தாங்க, டசன் அப்படின்ற கான்செப்டை கொண்டாங்க. டசன்னா பன்னெண்டு. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒரு ஒரு அளவுகோலை வச்சிருக்கும் போது இந்த ரேடியஸ் என்பது ஆறால வகுக்கிற மாதிரி, இது நூறால, அதாவது பத்தின் மடங்கா இல்லாம ஆறின் மடங்கா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சரிங்க சார். அந்த வகையில ஒரு நட்சத்திரம் ஈக்குவல் டு பதிமூணு இன்ட்டு அறுபதுன்னு போடலாம் இதை, பிளஸ் இருபதுன்னு போட்டுடலாம் இதை. ஓகேங்களா? பதிமூணு இன்ட்டு அறுபதுனா இந்த டிகிரியை மினிட்டா மாத்திடுறோம். ஏற்கனவே மினிட்டாவே இருக்கு. ஓகேங்களா? மாற்றும் போது என்ன வரும்னா இதை பெருக்கும் போது எழுநூத்தி எண்பது பிளஸ் இருபது மொத்தமாக கூட்டும் போது எட்நூறு மினிட் ஆகும். அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது எட்நூறு மினிட்டுகளை கொண்டது. சரி, இந்த மினிட்டும் நமக்கு பத்தாது. ஏன்னா இப்போ ஆயிரம் ரூபாய் நோட்டை நூறு ரூபாய் நோட்டா மாத்தாச்சு. நூறு ரூபாய் ஒத்த ரூபா ஒத்த ரூபாய் நோட்டா மாத்தணும்னா இந்த மினிட்டுக்கு அடுத்த சப்டிவிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட். அப்போ என்ன போடலாம்னா எட்நூறு இன்ட்டு அறுபதுன்னு போட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் வரும் சார் செகண்ட். ஒரு நட்சத்திரம் என்பது நாற்பத்தெட்டாயிரம் செகண்டுகளை கொண்டது. நட்சத்திரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வான மண்டலத்துல இப்படி இருக்கிறத இருபத்தி ஏழு டிவிஷனா நீங்க பிரிச்சீங்கன்னா, இந்த மாதிரி பிரிச்சீங்கன்னா இதுதான் ஒரு நட்சத்திரம். இது பதிமூணு புள்ளி இருபது பதிமூணு டிகிரி இருபது மினிட் இருக்கு. ஓகேங்களா? இந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்டை நம்ம முதல்ல என்ன பண்றோம், பதிமூணா பிரிச்சு அந்த ஒரு டிவிஷனை அறுபதா பிரிச்சு அதுக்கப்புறம் வர ஒரு டிவிஷனை முன்ன அறுபதா பிரிக்கும் போது மொத்தம் ஒரு நட்சத்திரத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் செகண்ட் இருக்கு. புரிஞ்சா பாருங்க, புரியணும்னு கட்டாயம் இல்லை. புரிஞ்சா கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி வரும். இது புக்கில் நான் இதை இப்போ நான் நடத்துறதை விட புக்கில் இன்னும் தெளிவாக இருப்பேன். ஓகேங்களா? சரி, என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சூரியனுடைய பங்கு எவ்வளோ, சந்திரன் எவ்வளோன்னு பார்க்கணும் நம்ம. இந்த நாற்பத்தெட்டாயிரம் செகண்டில் நூற்றி இருபது டிவிஷன் இருக்கு. ஓகேங்களா? அதாவது நாற்பத்தி எட்டாயிரம் செகண்ட் ஈக்குவல் டு நூற்றி இருபது பங்குகள். நூற்றி இருபது பங்கு. ஒரு பங்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் டிவைடட் பை நூற்றி இருபது பெருக்கினீங்கன்னா நானூறு வரும். ஆகலாம் நானூறு செகண்டு. அதாவது ஒரு நட்சத்திரத்தை நூத்தி இருபது டிவிஷனா பிரிக்கும் போது ஒரு டிவிஷனுடைய ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு செகண்டு. ஒரு டிவிஷன் நானூறு. இப்போ சூரியனுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஆறு வருஷங்கிறதால ஆறு பங்குங்கிறது ஆறு இன்ட்டு நாலு இரண்டாயிரத்தி நானூறு. இந்த சூரியன், அதாவது ஒரு நட்சத்திரத்துல சூரியனுடைய அளவு. ஒரு நட்சத்திரங்கிறது இப்படி இருக்குன்னா உதாரணத்துக்கு பரணி அப்படின்னா சுக்கிரன் பெருசா இருக்கும், இது சுக்கிரன், சூரியன் இதுல மூணுல ஒரு பங்கு தான் இருக்கும்.
இது சூரியன், சந்திரன் இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும், ஏன்னா பத்து வருஷங்கிறதால. இந்த மாதிரி பார்க்கும்போது சூரியனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு செகண்ட் தான் சூரியனுடைய அளவு ஒரு நட்சத்திரத்துல. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம இது வந்து செகண்டா இருக்கு, இது டிகிரியா மாத்தலாம். எப்படி டிகிரியா மாத்தலாம் அப்படின்னா, இது அறுபதால வகுத்தீங்கன்னா மினிட்டா போயிடும். அறுபதால வகுத்தா என்ன வரும்னா நாலா இருபத்தி நாலு ஜீரோ, இங்கேயும் ஜீரோ. அப்போ சூரியன்கிறது எவ்வளவு வருதுன்னா ஜீரோ டிகிரி. இது அறுபதால வகுத்தா மினிட்டா தானே வரும், நாற்பது மினிட்டு தான் சூரியனுடைய அளவு. அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது பதிமூணு டிகிரி இருபது மினிட் அப்படிங்கிற அளவுல சூரியனுடைய அளவு வந்து ஜீரோ டிகிரி நாற்பது மினிட் ஜீரோ ஜீரோ செகண்ட். இப்ப சந்திரன் என்ன வரும் சொல்ல முடியுமா? என்ன சந்திரன் வரும்போது என்னன்னா அதே மாதிரி பத்து இன்ட்டு நாலாயிரம், நாலாயிரத்து அதே மாதிரி நீங்க அறுபதால வருங்க. அறுபதால வரும்போது எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவார் ஆ சார் ஆறு ஆறு இருபத்தி நாலு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி நாற்பது, மீண்டும் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு வருது இல்லையா? இதை ஒரு டிகிரி ஆறு மினிட்டுன்னு சொல்லலாமா? இதை ஒரு டிகிரி ஆறு மினிட்டுன்னு சொல்லலாமா? இதை இது செகண்ட் ஏற்கனவே அப்படியே இருக்கா? அப்போ ஒரு டிகிரி ஆறு மினிட்டு நாற்பது செகண்ட் தான் சந்திரனோட அளவு. சந்திரன் வந்து ஒரு டிகிரி ஆறு மினிட்டு நாற்பது செகண்ட்.
ஆறு நிமிஷமா ஏழு நிமிஷம் வருமா சார்?
ஆறு ஆறு சார், ஆறு சார், அறுபது தானே?
இந்த சீலிங் போதுங்களா? Six six four six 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 six.
என்ன என்ன சார்?
அப்போ எது எடுத்துப்பீங்க கரெக்டாக? ஆறுன்னு எடுத்துப்பீங்களா இல்லை அந்த க்ளோஸ் பண்ணிடுவீங்களா அந்த seconds?
கொஞ்சம் கொஞ்சம் ம் இல்லை, எது இங்கே புள்ளி எதுவும் விழாது, எப்படி விழும் சொல்லுங்க போனா?
Sixty six point six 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 seven sir.
வராது, எப்படி வராது?
நாற்பது கீழே நாற்பது செகண்ட் வந்துருச்சு.
நாற்பது வருதுல்ல சார்.
நீங்க நாற்பது ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டினா தான் நீங்க பாயிண்ட் போடணும்.
ஆ ஆமாம், அதாவது இது எல்லாமே வந்து ரேடியஸ் கணக்கு சார்.
நாற்பது அப்படியே எடுத்துக்கணும்.
இது கால்குலேட்டர் போட்டீங்கன்னா சரியா வராது.
கிலோமீட்டர் கீழே வச்சுக்கணும். அந்த செகண்ட் போடணும்.
ஆ ஆமாம் சார். ஆ இது வந்து அதாவது நூறு நிமிஷங்கிறது ஒரு மணியா? அப்படியா?
அறுபது நிமிஷம் தான்
ஆ அறுபது நிமிஷம் தான் ஒரு மணி. அப்போ நூறு மனுஷன் நூறு நிமிஷங்கிறது ஒன்றரை மணியை விட கொஞ்சம் அதிகம், ஒன்னே முக்கால் மணியை விட கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் நூறு பைசாங்கிறது ஒரு ரூபாய் தான். ஏன்னா அது டெசிமல், இது ரேடியஸ். சரிங்களா?
நீங்க அதான் முதல்ல ஐயா சொன்ன ஆறு டிவைடட் பை மினிட்ஸ் அண்ட் டென், அவ்வளவுதான்.
ஆ சார், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னு கட்டாயம் இல்லை.
அந்த லாஜிக் தான் ஜோதிடம்.
அதான் நீங்க ஆ நீங்க
ஒரு சிறந்த ஜோதிடரா தான் தெரிஞ்சுக்கணும். அடிப்படை ஜோதிடத்தை தெரியணும்னு தேவை.
புக்கில் இருக்கு, எல்லாமே புக்கில் இருக்கு. ஆனால் ஒரு ஒரு மெத்தடாக வரணுங்கிறது நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன், அதனால தான் இதை ரொம்ப இதுக்கு நேரத்தை இந்த கணக்கு, ஏன்னா கணக்குக்கு ரொம்ப நேரத்தை வீணடிக்க விரும்புறதில்லை நான். நான் பலன் சொல்கிறது தான் நம்ம முக்கியங்கிறதால அதில் போயிடும். ஓகேங்களா? இப்போ சந்திரனுக்கு இந்த மாதிரி போட்டாது. செவ்வாய்க்கு யாருன்னா போடுங்களேன், நீங்களே செவ்வாய் போட்டு சொல்லுங்களேன் டக்குன்னு.
நீங்க போயிட்டு சார் சொன்ன போது சொல்லுங்க.
நானே போட்டுருவாள்ல.
ஏழு
ஆ ஆ அதாவது ஏழு.